என்னம்மா நீ என்ன லஞ்ச்? ஏய் என்னடி இது மூஞ்சி எப்ப பார்த்தாலும் ஊன்னு இருக்க, எலி பொறையில எலி மாட்டின மாதிரியே இருக்குது மூஞ்சி. கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இரம்மா, அப்பதான் நம்ம பாக்குறவங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். மூஞ்சி எப்பவுமே ஊன்னு வச்சுதானே வாழ்க்கையும் உம்முன்னு போகுமா. சிரிச்ச மாதிரி வை. இது பார், ஈ நீ சிரி, ஈ கேட்டு ஏன் இப்படி ஒர்க் பண்ணு, லைஃபே பிரகாசமா இருக்கும். பண்ணு, இப்படியே வேலை செய். எவ்வளவு சொல்லித்தர வேண்டியது இருக்கு பாரு. எம்மா சாமி தெரியாம சொல்லிட்டம்மா, இனிமே நீ வாயை திறக்கவே வேண்டாம், வாயை மூடினே இரு.
ஏழைங்க வயித்துல இப்படி அடிக்காதீங்கடா, சாமி தெரியும்ல.
ஏய் என்ன ஆச்சு, ஏன் அவன் கிட்ட அப்படி கத்திக்கிட்டு இருக்க?
ஏமாத்திட்டான். கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்சு ஒரு பொருளை ஆர்டர் போட்டா அது கூட எனக்கு கிடைக்கல.
சம்டைம்ஸ் இப்படிதான் ப்ராடக்ட் மாத்தி அனுப்பிடுவாங்க. நீ என்ன ஆர்டர் பண்ண?
நான் இதை ஆர்டர் போட்டேன், இது மட்டும் தான் வந்திருக்கு.
சிவடிச்சா உழுக்க, இந்த சிங்க அடிச்சா படுக்கணும். இனிமே இப்படி செய்யறவன் எவன்டா? அவனுங்களுக்கெல்லாம் நான் எவன்டா?
சர்ப்ரைஸ்!
தர்ஷன், உங்க ஒய்ஃப் நல்லா காஃபி போடுவாங்க சொன்னீங்கல்ல, ஒரே ஒரு காஃபி கிடைக்குமா?
இப்ப என்ன, நீங்க காஃபி தானே குடிக்கணும், அவ்வளவுதானே?
தர்ஷன், சக்கரை வேற காலியாச்சு, என்ன பண்றது?
மை, நீ காஃபி மட்டும் போட்டு வா, சரியா? கைஸ் வெயிட் பண்ணுங்க, ஒரு கேம் விளையாடலாமா?
என்ன கேம்?
இந்த நாலு கிளாஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு கிளாஸ்ல மட்டும் சக்கரை இருக்காது. யார் கரெக்டா கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க வந்து ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு போகணும் இந்த லஞ்சுக்கு.
நானே சக்கரை கம்மியா குடிப்பேன், இவ்வளவு சக்கரை போட்டிருக்கீங்க.
உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறாளே.
கோயம்புத்தூர் சக்கரை கோயம்புத்தூர் சக்கரை தான்ப்பா.
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது, நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது.
ப்ரோ, இது நாட்டு சக்கரை தானே?
களத்துல இறங்கி வெட்ட ஆரம்பிச்சா எந்த பார்ட் உங்களுதுன்னு உங்க பொண்டாட்டியார் கூட கண்டுபிடிக்க முடியாதுன்னா களவாரிப்பாய.
எனக்கே சுகர் இருக்கு, இவ்வளவு சக்கரை போட்டிருக்கீங்களேப்பா.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
டாக்டர் என்னக்கா சொன்னாரு?
இருபத்தி நாலு மணி நேரமும் ரீல்ஸை பார்த்து பார்த்து இப்படி ஆயிடுச்சான். இனிமேல் ஃபோனே கொடுக்கூடாது சொல்லிட்டாரு.
அந்த விரலை எதுக்கு இப்படி இப்படி நவுத்துறாரு?
அடுத்தடுத்த ரீல்ஸை தள்ளி தள்ளி பார்த்துட்டு இருக்காரு.
ஐஸ்வர்யா, எப்படிமா இருக்கிற? என்னம்மா உம்முன்னு இருக்கிற? அன்னைக்கு நடந்த விஷயம் ஒன்றும் மறக்கலையா நீ? என்னாச்சு உங்களுக்கு? ஏமா உன் புருஷன் திருந்தவே மாட்டானா? ஒரு பெரிய மனுஷன் வீடை தெரிஞ்சு வந்துருக்க, உட்காந்து இருக்க இடத்துல சைக்கிளே வெளியே போன்றான்னு. இதுக்கப்புறம் இந்த வீடு பக்கம் திரும்ப மாட்டேன், போமா.
அங்கிள்.
என்னப்பா இந்த வேகாத வெயில்ல இப்படி வெறும் காலோட நடந்து வர? செருப்பு போட்டு வரலாம்ல.
செருப்பு பிஞ்சு போச்சுக்கா, செருப்பு வாங்க தான் போறேன்.
ஏப்பா செருப்பு இந்த பக்கம் இருக்கு, கோயில் தானே இந்த பக்கம் இருக்கு.
ஏய், கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
வெளியில போறியா? போறதெல்லாம் சரித்தேன், எப்படி வெளியில போறீங்களோ அப்படியே திருப்பி வரணும்.
ஏய் ஏய் இங்க இரு, அப்படிலாம் சொல்லாத.
உங்க கொஞ்சம் எல்லாம் என்கிட்ட வேண்டாம். உங்க சால் சாப்பாக்கு மயங்கினவன் நான் கிடையாது. எப்படி போறோமோ அப்படி வந்து சேர்ந்தா சரி.
இப்ப என்ன, எப்படி போறணும் அப்படி வரணும், அவ்வளவுதானே?
இந்தாங்க சாப்பிடு. எங்க சாப்பாடு எப்படி இருக்கு?
ஆஹா, சாப்பாடு நல்லா இருக்குன்னு பொய் சொன்னா இதே மாதிரியே செஞ்சு போட்டு சாகடிப்பா. சாப்பாடு நல்லா இல்லைன்னு உண்மையை சொன்னா சாப்பாடே போடாம சாகடிப்பா. இப்ப எப்படி தப்பிக்கிறது?
என்ன சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டா பதில் சொல்லாம என்ன யோசிச்சுட்டு இருக்க இவ்வளோ நேரம்?
சாப்பாடு உன்ன மாதிரியே இருக்கு.
அப்படியா? என்ன மாதிரினா அப்ப நல்லா இருக்கு சொல்றாரா இல்ல நல்லா இல்லைன்னு சொல்றாரா? நம்ம பார்க்க அழகா தான் இருக்கோம், அப்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்றாரு. மேக்கப் இல்லாம நம்ம மூஞ்ச நம்மளாலே பார்க்க முடியாது, அப்ப நல்லா இல்லைன்னு தான் சொல்றாரோ? கல்யாணம் ஆன புதுசெல்லாம் நம்ம நல்லா இருக்கும் தான் சொல்லுவாரு, அப்ப நல்லா தான் இருந்திருக்கும். ஆனா முந்தானத்து கூட நம்ம நல்லா இல்லைன்னு சொன்னாரே, அப்ப நல்லா இல்லையோ?
நல்ல வேளை அவளை யோசிக்க வச்சு நம்ம தப்பிச்சிட்டோம்.
சொல்லுப்பா.
என்ன போனா சமையல் ஆச்சா?
இதோ சமைக்க தான்ப்பா போறேன். நீ எப்போ வருவ?
நான் வந்துருவேன் வந்துருவேன்.
ம் ம்
நான் வரும்போது இன்னைக்கு சிக்கன் ரைஸும் பார்பிக்யூக்கும் வாங்கிட்டு வந்துடும்பா.
அப்படியா?
ஆ
சரி சரி, வாங்கிட்டு வா.
சரி சரி போனா
ம் என்ன கிளம்பிட்டல்ல?
கிளம்பிட்டேன். என்ன ஒண்ணு இன்னைக்கு ஒரு ஒரு ஒன் ஹவர் லேட் ஆகும் போனா.
ஏன் என்னாச்சு?
அதான் நானே உன்கிட்ட சொல்ல நினச்சிருந்தேன்.
ம்
ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப நாள் கழிச்சு கூப்பிட்டாங்க, அதான் போய் பீர் மட்டும் சாப்பிட்டு வந்துடுறேன்பா.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. நீ இந்த மாதிரி பண்றதுக்கு தான் சிக்கன் ரைஸும் பார்பிக்யூவும் தரேன்னு சொல்லிட்டு ஐஸ் வைக்கிறியா?
ம் போனா போனா ப்ளீஸ் போனா ப்ளீஸ் போனா. ஏ ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வேற சொல்லிட்டேன் போனா.
ஏய் ஒன்னும் தேவையில்ல, வீட்டுக்கு வா.
ஏ அவனுக்கு வேற அங்கே நிற்கிறான்டி, ப்ளீஸ் ப்ளீஸ் நான் வேற வரேன்னு சொல்லிட்டேன்டி. இப்போ வர நான் வரலன்னு சொன்னா பொண்டாட்டிக்கு பயந்துட்டியா அப்படின்னு கேட்பாங்கடி. ப்ளீஸ் ப்ளீஸ் டி, ஒரே ஒரு நாள் மட்டும் டி. ஏற்கனவே சாப்பிட்டு மூணு மாசம் ஆச்சுடி.
ஐயோ ஏய் சீ கெஞ்சாத, போய் தொலை.
சரி சரி டி சரி டி, thanks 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 D.
சரி, ஆனா ஒரு கண்டிஷன் இருக்குப்பா.
என்ன?
ரூல் நம்பர் ஒன்னு, பத்து மணிக்குள்ள வீட்டுக்கு வரணும். பத்து மணிக்கு ஒரு நிமிஷம் அதிகமாச்சுன்னா கூட கதவு திறக்க மாட்டேன்.
சரி சரி வந்துடு வந்துடுறேன்டி வந்துடுறேன்டி. ஆ
ரூல் நம்பர் ரெண்டு, ஒரு பீருக்கு மேல சாப்பிடக்கூடாது.
சரி, ஒரு டவுட்டு.
ம்
நான் ஒரு பீர் தான் சாப்பிட்டேனா அதுக்கு மேலே சாப்பிட்டா உனக்கு எப்படி தெரியும்?
நீ ரெண்டு பீர் சாப்பிட்டா உன் லட்சணம் என்னன்னு எனக்கு தெரியாதா? வீட்டுக்கு வந்து புலம் புலம்புன்னு புலம்ப போற, அதுலயே கண்டுபிடிச்சிருவேன் நானு.
சரி சரி நான் ஒரு பீர் தான் சாப்பிடுவேன். சரி சரி ஓகே ஓகே பார்.
ரூல் நம்பர் த்ரீ, வரும்போது அந்த நாத்தத்தோட நாத்த வாயோட வீட்டுக்கு வந்துடாத.
அது வேற.
தயவு செஞ்சு எதனா கடையில பாஸ் பாசோ இல்ல கொய்யா சாக்லேட்டோ போட்டுட்டு வீட்டுக்குள்ள வா.
சரி சரிடி சரிடி.
ரூல் நம்பர் ஃபோர், வந்த உடனே நேரா பெட்ரூம்க்கு வந்துடாத, பாத்ரூம்ல போய் குளிச்சுட்டு தான் வீட்டுக்கு உள்ளவே வரணும்.
ஸோ சரி
ரூல் நம்பர் ஃபைவ், நேரா உன் பையன் கிட்ட போயிட்டு கொஞ்சிட்டு இருக்காத. அதே மாதிரி நீங்க பெட்ல எல்லாம் படுக்கக்கூடாது, கீழே தான் படுத்து தூங்கணும்.
ஒரு நிமிஷம் என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணிட்டு வரேன்.
ஏய் ரூல் நம்பர் சிக்ஸ் இருக்கே.
சொல்றேன் இரு, ஒரு நிமிஷம் இரு.
சரி.
மச்சி என்னடா வாங்கிட்டீங்களா? வாங்கலையா? டேய் எனக்கு வேணாம்டா, நீங்க மட்டும் சாப்பிடுங்கடா. ஏதோ என் ஒய்ஃபுக்கு எமர்ஜென்சியா, நான் வீட்டுக்கு போறேன் மச்சான். சரி சரி மச்சான். ஆ
ஏய், எனக்கு என்ன எமர்ஜென்சி? நல்லா தானே இருக்கேன் நானு.
உனக்கு இப்போ எதுவும் எமர்ஜென்சி இல்ல, ஆனா நான் வீட்டுக்கு வந்தா உனக்கு எமர்ஜென்சி ஆயிடுமே. ஒழுங்கு மாதிரியே தான் நான் வரத்துக்குள்ள உங்க அம்மா வீட்டுக்கு ஓடி வரும். நான் வந்தேன்னு வச்சுக்கியா எமர்ஜென்சி வார்டில் தான் போவ நீ.
ஏங்க, அடுத்த மாசம் ஆடி பதினெட்டு என் பிறந்த நாள் வருதே, யாவும் வச்சிருக்கீங்களா?
ஆ? அதுக்கு என்னப்ப?
எங்க இப்பவே கிஃப்ட் ரெடி பண்ணாதானே அன்னைக்கு சர்ப்ரைஸா வந்து குடுப்பீங்க.
நீ பிறந்ததுக்கும் எனக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்காடி? நான் எதுக்குடி உன் பிறந்த நாளைக்கு கிஃப்ட் கொடுக்கணும்? பிறந்துட்டீன்னா போ, உங்க அம்மா அப்பாட்ட போ, பிறந்த இடத்துக்கு போ, பிறந்த வீட்டுக்கு போ, போய் கேளு, அம்மா நான் இன்னைக்கு பிறந்துட்டேன், அதுவும் நல்லபடியா பிறந்துட்டேன், எனக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணுங்க, ஒரு ரெண்டு பவுன்ல செயின், ஒரு அஞ்சு பவுன்ல வளையல் ஏதாவது கிஃப்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வா. அதை விட்டு ஏன்டி என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க?
நான் ஏன் அவங்கள்ட்ட கேட்கணும், அவங்க ஏன் எனக்கு கிஃப்ட் பண்ணணும்? என்னைக்கு உங்களை கல்யாணம் பண்ணி உங்க வீட்டுக்குள்ள வந்தனோ அன்னையில இருந்து நான் உங்க வீட்டு பிள்ளையா மாறிட்டேன். எனக்கு நல்லது கெட்டது எல்லாமே நீங்க தான் பண்ணணும். வருஷத்துல ஒரு நாள் பிறந்த நாள் வருது, அன்னைக்கு கூட ஒரு கிஃப்ட் ஏதாவது பண்ண மாட்டீங்களாங்க?
பிறந்த நாளுக்கும் ஏங்கன்னு வந்துரு, புகுந்த நாளுக்கும் ஏங்கன்னு வந்துரு, புருஷன் கூப்பிட்டா மட்டும் வராத.
அறுக்க தெரியாதவனுக்கு ஐம்பத்தி ரெண்டு கருக்கருவா கேக்குதான்.
கல்லில் அடிச்சா அது காயம் காயம், சொல்லில் அடிச்சா அது.
என்னடா ஆச்சு? ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க?
டென்ஷன் டி.
என்ன டென்ஷன்னாலும் வீட்டுக்கு வெளியில விட்டு வரணும்னு சொல்லிருக்கேன்ல.
குணா, ஏய், என்ன சாங் இது?
ஆ, நேத்து பார்த்தோமே படம் ஜில்லுன்னு ஒரு காதல்.
ஆமா ஆமா, எங்க அந்த படத்துல அவன் புருஷனுக்கு பொண்டாட்டி அவன் எக்ஸ கூட்டின்னு வந்து ஒரு நாள் டேட்டிங்லாம் போக சொல்லுவா. இங்க அப்படியா இருக்கு?
எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை உன் எக்ஸ கூட்டு வர்றதுக்கு. உன் எக்ஸோட புருஷன் ஒத்துப்பானா? சரி, அந்த படத்துல சூர்யாவை பிரிஞ்ச இதுல அவங்க எக்ஸ் கடைசி வரை கல்யாணமே பண்ணிக்காம இருக்கும். உன் எக்ஸ் அப்படியா இருந்துச்சு? உனக்கு முன்னாடியே கல்யாணத்தை பண்ணிக்கிச்சு. இப்ப இதுக்கு எத்தனை பசங்க?
கம்மிதான்.
எத்தனை சொல்லு?
ரெண்டு பையன் ஒரு பொண்ணு.
போதுமா? உன்னை பிரிஞ்சு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பா போலயே.
அடுத்த கேள்வி, கயாடு லோகரின் சொந்த ஊர் எது?
தெரியலையே.
சை, என்ன இது கூட தெரியல? இத்தனைக்கும் அவங்களாம் மீடியாவில் இருக்கிறாங்க. அவங்களே கூப்பிட்டு வச்சு ப்ரோக்ராம் பண்ணால் இப்படி தான். நம்மள மாரி அவங்கள கூப்பிட்டா தானே கரெக்டாக பதில் சொல்லி எல்லாத்தையும் ஜெயிச்சிருவேன் நான்.
உனக்கு தெரியுமா அந்த பொண்ணோட ஊர் என்னன்னு?
ஊர் என்ன எல்லாமே தெரியும் அந்த பொண்ணை பற்றி. அந்த பொண்ணு பிறந்தது எப்போ தெரியுமா? ஏப்ரல் பதினொன்று ரெண்டாயிரத்தில் அசாம் மாநிலத்தில் இருக்கிற தேஸ்பூரில் பிறந்திருக்கு. அது மட்டும் இல்லை, டிராகன் படம் ஒன்றும் மொதல் படம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே கன்னடத்தில் ஒரு படத்தில் நடிச்சிருக்கு. அப்போது அந்த பொண்ணுக்கு வயசு இருபத்தொன்று, இப்போ அந்த பொண்ணுக்கு வயசு இருபத்தி அஞ்சு. அதோட அந்த பொண்ணு என்ன படிச்சிருக்கு தெரியுமா? பிகாம். என்ன தெரியணும் உனக்கு? கேளு, நான் சொல்கிறேன்.
ஓ, அதெல்லாம் உன் ஞாபகம் இருக்கா? அப்போ நம்ம கல்யாண நாள் எப்போ ஞாபகம் இருக்கா சொல்லு பார்ப்போம்.
ஓ, ஆம்பளைங்க எல்லாரும் கல்யாண நாளை மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ கேட்குற. நானும் மறந்துருப்பேன் அப்படின்னு. நான் அதையெல்லாம் மறக்க மாட்டேன். பிப்ரவரி ரெண்டு கரெக்டா?
கரெக்டு தான். இன்னைக்கு தான் பிப்ரவரி ரெண்டு. நேற்று நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து நீ விஷ் பண்ணுவேன்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ வரைக்கும் நீ ஒரு விஷ் கூட பண்ணலை. உனக்கு இதெல்லாம் ஞாபகம் இல்லை, ஆனால் அது மட்டும் அவ்வளோ தூரம் ஞாபகம் இருக்குது.
ಹಾಯ್ ಚಿನ್ನಿ, ಇನ್ಮೇಲೆ ನಾವು ಕಾಲು ಮೆಸೇಜು ಮಾಡೋದೆಲ್ಲ ಬೇಡ. ನಮ್ಮ ಮನೇಲಿ ನಮ್ಮ ಯಜಮಾನ್ರಿಗೆ ಡೌಟ್ ಬಂದಿದೆ. Miss you, love you forever.
Wow, ನನ್ ಮನೆಯಲ್ಲೇ ಇದ್ದು ನಾನ್ ಮಾಡಾಕಿದ್ ಬಿರಿಯಾನಿನೇ ತಿಂದು ನನಗೇ ಮೋಸ ಮಾಡ್ತಿದ್ಯಾ?
ಇದು ನಿನ್ ಫೋನು. ಎಲ್ಲಿಗೆ ಹೋಗ್ತಿದ್ಯಾ? ಯಾರು ಯಾರು ಸಂಗೀತ? ಯಾರು ಯಾರು ಹೇಳು ಸಂಗೀತ? ಯಾರು?
என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ? எப்ப பாரு சோறாக்கி போடுறது, பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, இப்படியே என்ன வேலை வச்சு வீட்டுக்குள்ளேயே அடக்கி வச்சிருக்கா பாக்கலையா? ஏன்னா அப்படிலாம் அடக்கலாம் வைக்க முடியாது.
உன்னை யார் அடைச்சி வச்சது? வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ வெளியே போய் வேலை செய்ய. ரெகுலராக வீட்டுக்கு பண்ணுற செலவு இருக்குது பார்த்தியா? வீட்டோட இஎம்ஐ, கரண்ட் பில்லு, தண்ணி பில்லு, நெட் கனெக்ஷனுக்கான பில்லு, அது போக உன் சிம்முக்கும் ரீசார்ஜ் பண்ணிக்கின்னு என் சிம்முக்கும் ரீசார்ஜ் பண்ணு டேட்டா பேக்கோட. ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக அடுக்கி வச்சிருக்க பார்த்தியா, அதை அப்படியே ஆப்போசிட்டாக மாற்று. என் ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக அங்கே இருக்கணும், உன் ட்ரெஸ்ஸு ஒரே ஒரு செல்ஃபில் தான் இருக்கணும். ஃபங்க்ஷன் இருக்குதோ இல்லையோ, வருஷத்தில் பன்னெண்டு மாதத்துக்கும் எனக்கு ஏதாவது ஒரு புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்தே ஆகணும். அதோட என் ஃப்ரெண்டுக்கு யாருக்காவது கல்யாணம் வந்ததுன்னு வையேன், நீ என் கூட வரணும், போகிற வர செலவு, அது போக மொய் வைக்கிறதுக்கு நீ தான் காசு கொடுக்கணும். அதோட எங்கள் வீட்டு சைடு சொந்தக்காரங்க யாராவது வராங்கன்னு வை, அவங்களுக்கு மட்டன் பிரியாணி செஞ்சு போட்டு ஊருக்கு போகும்போது புது செட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அனுப்பணும். வாரத்தில் ஒரு நாள் தான் சண்டே லீவு, வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்லாம் நீ சொல்லக்கூடாது. அன்றைக்கி ஒரு நாள் தான் எனக்கு ரெஸ்ட் கிடைக்கும். அதனால என்னை வெளியே கூப்பிட்டு சுற்றணும் நாள் ஃபுல்லாக. அதோட அன்றைக்கி ரிட்டன் நைட்டு வரும்போது ஹோட்டலில் தான் சாப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி எனக்கு இடுப்பு வலி, தலைவலி அப்படி இப்படின்னு நான் படுத்துக்குவேன். அதுக்கும் நீ ஹோட்டலில் இருந்தால் சாப்பாடு வாங்கிட்டு வரணும். இதெல்லாம் நீ பார்த்துக்க, வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ம்
சரிங்க, மதியானத்துக்கு சிக்கன் பிரியாணி செய்வா மட்டன் பிரியாணி செய்வா?
இவன் என்ன ஆடியோ ஸ்டேட்டஸ் போட்டிருக்கான்?
நான் ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கேன்.
அச்சோ,
எனக்கு யாரும் மெசேஜோ கால்ஸோ பண்ணாதீங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்காதீங்க, ஏன்னா கொஞ்சம் பர்சனல்.
நேத்தி வரைக்கும் நல்லா தானே இருந்தான். ஐயோ, டிப்ரெஷன் போட்டிருக்கானே, நான் உடனே போய் பாக்குறேன்.
நாடகம் விடும் நேரம் தான் உச்ச காட்சி நடக்குதம்மா.
டேய், என்னடா ஆச்சு? டிப்ரெஷன் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கேன், என்னாச்சு?
இல்லை, யாருமே ஆக்சுவலாக வரக்கூடாதுன்னு தான் ஸ்டேட்டஸ் போட்டேன். தனிமையில் இருக்கணும்னு தான் போட்டேன். உடனேவே நீ வர.
சரி ஷேர் பண்ணுடா, நான் இங்க இருக்கேன், நீ பேசு என்கிட்ட. என்னாச்சு?
இல்லை, காலையில் வாலெட் ஒன்று தொலைச்சிட்டேன்.
அச்சோ, ஏதோ காசு வச்சிருந்தியா அதுல?
ஐநூற்றி பத்து ரூபா வச்சுருந்தேன், ஃபுல்லாக போச்சு.
சரி, கவர்மெண்ட் டாக்குமெண்ட் வேற ஏதோ, ஆதார் கார்டு வேற ஏதோ இருந்ததா அதுல?
ரொம்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மெட்ரோ கார்டு இருந்துச்சு, ஆனால் அதில் மைனஸ் தான் பேலன்ஸ் இருந்துச்சு. இருந்தாலும் தொலைஞ்சது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சரிடா, காசு போனா போதும், டிப்ரெஷன் எதுக்கு?
இது இன்னும் ஒரு பர்சனல் ப்ராப்ளம், அதை வெளியே சொல்ல முடியல, அதான் யோசிக்கிறேன்.
ஏ, டிப்ரெஷன்ல இருக்கிறதுக்கு நீ பர்சனல் மேட்டர் எனக்கு சொல்லிடலாம், சொல்லிடு, ஷேர் பண்ணு, எல்லாமே ஷேர் பண்ணு. என்னாச்சு?
முந்தா நேற்று ஆன்லைனில் மூணு ஜெட்டி ஆர்டர் போட்டேன்.
ஆ ஆ
அது லார்ஜுக்கு பதிலாக மீடியம் போட்டேன் போல். மூணுமே சைஸ் தப்பு, பிடிக்குது.
அது
வெயிலுக்கு போட முடியல, மூணுமே வேஸ்ட்டு. ரொம்ப ரிட்டர்ன் வேற கிடையாதுன்ட்டான்.
அது சரிடா, டிப்ரெஷன் எதுக்குடா?
இதுக்கு தான் டிப்ரெஷனு. இப்போ சொன்னல, ரெண்டு காரணம் சொன்னேன்ல, பேக் டு பேக் நடக்குது. நான் ஒன்றுனா கூட சமாளிப்பேன், பேக் டு பேக் ரெண்டு டிப்ரெஷனை ரொம்ப.
கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணாதீங்கன்னு ஸ்டேட்டஸ் போட்டா அப்போதான்டா எல்லாரும் கால் மெசேஜ் பண்ணுவாங்க. நானே பயத்துல வந்திருக்கேன்டா இங்க.
ஓகே, அப்போ இனிமேல இருந்து டிப்ரெஷன் ஆனாங்கன்னா நான் கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணாதீங்கன்னு ஸ்டேட்டஸ் போடக்கூடாது. டிப்ரெஷன் மட்டும் போட்டு நிறுத்திக்கணும். இல்லை
நீ டிப்ரெஷன் இதெல்லாம் பண்ண கூடாதுடா. ஏன்டா இதெல்லாம் பண்ற? நீ டிப்ரெஸ்டாவே இல்லடா, நீ சேடா இருக்கேடா.
நான் டிப்ரெஷன்ல தாண்டி இருக்கேன்.
There's a difference between being depressed and being sad.
ரொம்ப இப்போ எனக்கு இன்னும் Depression ஆகுது. இன்னொரு ஸ்டேட்டஸ் போட போறேன்.
சிந்து, கொஞ்சம் குடிக்க தண்ணி எட்டு வா.
சொல்லுண்ணா. ஆ சரி, எடுத்துட்டு வரேன். கண்ணு தெரியல, போய் குடிக்க ஒரு சொம்பு தண்ணி எடுத்துன்னு வா. என்ன பாக்குற, போ.
காயத்ரிமா, கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வரியா?
ம் சரிண்ணா.
ஆ ஓகேடா.
எங்க
என்ன?
இங்க வாங்க.
வரேன் இரு. என்னடி?
குடிக்க ஒரு சொம்பு தண்ணி எடுத்துட்டு வாங்க.
எடுத்துட்டு வரேன். எந்தடி தண்ணி?
அண்ணா இங்க வாங்க.
ஆ இதோ வரேம்மா.
அண்ணா இந்தாங்க தண்ணி.
தேங்க்ஸ்மா. ஏய் சிந்து, இந்தாடி தண்ணி.
என்ன? இதோ வரேன். அண்ணா தண்ணி கேட்டல, இந்தா.
கொஞ்சம் குடிக்க தண்ணி எட்டு வா.
ஆ சரி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.